வணக்கம் நண்பர்களே. கண்களை மூடி அமைதியாக அமரும்போது என் மனக்கதவு மெல்ல திறந்து கொள்கிறது. அங்கு என்னையும் என் மனத்தை தவிர வேறு யாரும் இல்லை. நான் பிறந்தது முதல் என் மரணம் வரை யார் என்னோடு வருகிறார்களோ இல்லையோ, என்னோடு பயணிக்கும் ஒரு அருமையான உறவு என் மனம், நண்பனும் கூட. அந்த நண்பனோடு உரையாடுவது ஒரு உன்னத அனுபவம். நான் யார், என் தகுதி என்ன, என் திறமை என்ன, எப்படி வாழ்ந்தேன், எப்படி வாழ்கிறேன், என் வாழ்க்கை எப்படி போய்க் கொண்டிருக்கிறது, எங்கே தவறினேன், திரும்பவும் எங்கெல்லாம் தவறிக் கொண்டிருக்கிறேன், எங்கே தள்ளப்படுகிறேன், எங்கே மிதிக்கப்படுகிறேன், எங்கே மதிக்கப்படுகிறேன் என தொடங்கி எல்லாவற்றையும் குறித்து இருவரும் கலந்துரையாடுவோம். தீர்வு காண வேண்டிய விஷயங்களில் நல் ஆலோசனை சில நேரம் கிடைக்கும். பல நேரம் கண்டிப்புடன் கூடிய திட்டு கிடைக்கும். பல நேரங்களில் என்னை நெறிப்படுத்த என் சுயநலத்தால் அவனுக்கு உருவான ஆறாத காயங்களின் வடுக்களை அடிக்கடி திறந்து காட்டுவான். நான் உடைந்து போவேன். ஏனென்றால் ஏற்கனவே நான் செய்த தவறினால் உண்டான ஆறாத வடுக்கள். அதன் காரணமாக நாங்கள் இரண்டு பேரும் திரும்ப பெற முடியாத இழப்புகள் குறித்து பேசும்போது நான் உடைந்து போவேன். அவனோ எதுவும் சொல்லாமல் என் தோளை பிடித்து அமைதிப்படுத்துவான். இப்படியாக ஒரு நாளில் சில நேரம் நான் கண்களை மூடும்போது இத்தகைய நிகழ்வு நடக்கும். அந்த அனுபவம் தந்த சுவாரஸ்யத்தால் இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேன். நிலையில்லாத உலகு, நிஜமில்லாத உறவுகளுக்குள் இப்படி ஒரு நண்பனை தந்த இறைவனுக்கு நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.